Hi guys, welcome to my channel. Today என்ன ரெசிபி செய்ய போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா கனவா மீன் பிரட்டல் தான் செய்ய போகிறோம். ஸோ நம்ம இதான் நம்ம லைவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நம்ம வீடியோஸில் சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது லைவ்ல, அது உங்களுக்கு சால்வ் பண்ணிடுவோம். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். ஸோ நீங்கள் அப்படி விசிட் பண்ணி பார்க்கும்போது லைக் பண்ணிவிட்டு லைக் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஹைப் பட்டன்றது வந்து நமக்கு வரும். அதில் பாயிண்ட்ஸ் கே கொடுக்குற மாதிரி நமக்கு வரும். ஸோ நீங்கள் அந்த பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கோங்க. சேனல் பார்த்து பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா நீங்கள் பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கோங்க. சரி, நம்ம குக் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து நான் அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். குயிக்காக தாங்க இந்த ப்ராசஸ் நமக்கு முடிஞ்சிடும், ரொம்ப நேரம் ஆகாது. சப்போஸ் லைவ் காட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைக் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ நமக்கு எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இதில் காஞ்சிட்டு இருக்கு. கடாய் காஞ்ச பிறகு நமக்கு எண்ணெய் தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது தண்ணி வடிஞ்சால் மட்டும் தான் நம்ம எண்ணெய் ஊற்ற முடியும். இல்லைன்னா வந்து தண்ணியிலே ஊற்றுனீங்கனாக்கா அது வந்து பொரியும், மேலுக்கு அடிக்கும் நமக்கு. ஸோ அதனால இது காஞ்ச பிறகு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியுடைய ஈர்ப்பு தன்மை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும், நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. எண்ணெய் காயட்டுங்க கொஞ்சமாக. எண்ணெய் காஞ்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்து இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சிச்சு, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
ஸோ இது நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு பண்ணுங்க, ரொம்ப தீஞ்சிரும். ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்கோங்க. இப்போ இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு விழுது வந்து மிக்சியில் நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அளவு போட்டால் போதுங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்குள்ள நம்ம கட் ப தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் செய் மீனுடைய குவான்டிட்டி இருக்கோ கனவா மீன் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு எடுத்துருக்கேங்க. அந்த ரெண்டு தக்காளி நல்லா கட் பண்ணிக்கலாம். ஸோ லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் ஆகும்போது ஹை பட்டன் வருங்க. அந்த ஹை பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ நல்லா பழுத்த தக்காளியே ரெண்டு எடுத்துக்கோங்க. பழு தக்காளி பழுத்து இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்லா வந்து சமையலுக்கு நமக்கு நல்லா இருக்கும். கிரேவிக்கு எல்லாமே வந்து காயா போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா தக்காளி சாறு இறங்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தக்காளியை பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி கட் பண்ணி வச்சுட்டோங்க நம்ம ஆல்ரெடி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வதக்கிக்கலாம். இதுவும் தீஞ்சிடக்கூடாது, இதையும் ஒரு பக்கம் பார்த்துக்கோங்க. ஓகேங்க, இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது கூட இது வதங்கிறதுக்கு கொஞ்சமா உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கல் உப்பா இருந்தாலும் ஓகே தான், சால்ட் உப்பா இருந்தாலும் ஓகே தான். உங்களுக்கு எந்த உப்புல வந்து உங்களுக்கு அளவு கரெக்டா தெரியுமோ நீங்க அந்த உப்பே சேர்த்துக்கோங்க. ஆனா நான் இப்போ வந்து முன்னாடி கல் உப்பு யூஸ் பண்ணேன், இப்போ சால்ட் உப்பு கத்துட்டு இருக்கேங்க. நான் எப்படி போடுறது இதுல கரெக்டா அப்படின்றத இப்ப சால்ட் உப்பே சேர்த்துக்கிறேன். சால்ட் உப்பை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல வந்து ஹை ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு நீங்க கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அப்ப சீக்கிரமா வந்து உங்களுக்கு அது வந்து தக்காளி வதங்கிடும். அவ்வளவுதாங்க. நம்ம பழுத்த தக்காளியை யூஸ் பண்ணும் போது வந்து பாத்தீங்கன்னாக்கா சும்மா நம்ம ரெண்டு வாட்டி வதக்கும் போதே இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி விட்டீங்கனாலே வந்து நமக்கு தக்காளி நல்லாவே வதங்கிடும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெரிய கனவா மீன் எடுக்கலங்க, சின்ன சின்னதா இருக்கிற கனவா மீன் தான் இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்து செஞ்சிருக்கோம். ஸோ பெருசு சாப்பிட்றதோட சின்னது சாப்பிட்டீங்கன்னாக்கா டேஸ்ட் வந்து நமக்கு இன்னும் நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க வாங்கிட்டு வந்து. அதை கிளீன் பண்ற ப்ராசஸ் தாங்க நமக்கு பெருசு. சின்னதா இருந்தாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ் பெருசு. எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க நமக்கு கிளீன் பண்றதுக்கு. பெருசா இருந்துச்சுனாக்கா நம்ம ஒரு பத்து நிமிஷத்துல கிளீன் பண்ணிடுவோம். ஆனா குட்டி மீனா இருக்கிறதுனால வந்து நம்மளால வந்து அந்த அளவுக்கு ஸ்பீடா கிளீன் பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் நல்லா இந்த தக்காளி மேல இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் சீக்கிரமா வந்து நமக்கு வதங்கிடும். பாருங்க, நல்லா ஒரு நிமிஷத்துல நம்ம இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டோங்களா தக்காளி மேல, அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வதங்கிடுச்சு. நம்ம உப்பு இது கூட சேர்த்துருக்கோம், அப்பனா சீக்கிரமா நமக்கு வதங்கிடும். ஆனா வந்து லோ ஃபிளேம்ல கொஞ்சம் வச்சுக்கோங்க. மீடியம் ஃபிளேம்ல வச்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து கரெக்டா அது குக் ஆகி வருங்க. இல்லைன்னா தீஞ்சிரும். நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னாக்கா தீஞ்சிரும். அது மட்டும் கொஞ்சம் கரெக்டா பாத்துக்கோங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தக்காளி வெங்காயம் எல்லாமே இதில் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கனவா மீனை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அலசி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். ஸோ வந்து இந்த இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் எடுக்கணுங்க. அந்த மேலே இருக்கிற அந்த தோல் எல்லாமே வந்து நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தோல் இருக்கும் மேலே, அதை வந்து நீங்கள் எடுத்துட்டு தான் நம்ம இதை செய்யணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு மாதிரி ஒரு இது இருக்கும், அதையும் நீங்கள் எடுத்துடணும். இந்த மாதிரி அமுக்குனீங்க அப்படின்னாக்கா மை வரக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மையோட சேர்த்து சமைச்சிட்டிங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து அந்த மையுடைய ஸ்மெல் தான் நமக்கு இருக்கும், செஞ்ச மாதிரியே இருக்காதுங்க. அதை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு யூஸ் பண்ணும் போது தாங்க நல்லா இருக்கும். சாப் அப்பதான் நீங்க சாப்பிடவும் செய்யணும், அப்பதான் உடம்புக்கு நல்லது. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நான் இந்த மாதிரி எடுத்து இது கூட போட்டுக்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. நம்ம எப்படியோ இது ஒரு கிலோ நம்ம வாங்கிட்டு வந்திருந்தோங்க. நம்ம க்ளீன் பண்ண ப்ராசஸ் தாங்க பெருசு, செய்யற ப்ராசஸ் கூட பெருசு கிடையாது. க்ளீன் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது. கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு இந்த மாதிரி தாங்க நமக்கு வந்துச்சு. இவ்வளோதான் நமக்கு வந்தது. ஸோ இது நீங்க நல்லா வந்து இந்த எண்ணெயிலையும் அந்த தக்காளி வெங்காயத்துக்கு வெங்காயம் கூட நீங்க நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு நிமிஷம் இதில் அப்படியே பெரட்டி விட்டுட்டு நீங்க சும் ஒரு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் ஹீட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மீனுடைய வந்து இப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து நீட் நீட்டா இருக்குங்களா, நமக்கு வந்து இந்த மாதிரி சுருங்கி நமக்கு தெரியும். அப்போ மீனோட டைப் வந்து சுருங்கிடும் நமக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா மீன் நமக்கு வந்து அந்த அளவுக்கு வேக வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. லப்பர் மாதிரி ஆயிடும் ரொம்ப வெந்துச்சுனாக்கா. மீடியமான இதுல வந்து நீங்க எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம பெரட்டுற தான் போறோம். நம்ம வந்து ரொம்ப தண்ணி ஊற்ற சே தண்ணி கூட சேர்க்க போறது இல்லை, பெரட்டுற மாதிரி பண்ணி எடுக்க போறோம். அந்த மாதிரி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டா இருக்குங்க. நீங்க தொக்கா செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனா நம்ம மீன் குழம்பு சாப்பிட்ற ஃப்ளே டேஸ்ட்லேயே நமக்கு வந்துடும். நீங்க பெரட்டுனீங்க அப்படின்னாக்கா மிளகு தூள்லாம் போட்டு இன்னும் டேஸ்ட் செம்மையா இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா அந்த மீனுடைய ஷேப் வந்து நமக்கு மாறி இருக்குன்றது தெரியுதுங்களா? இந்த மீன்லலாம் பாருங்க, நல்லா நமக்கு வந்து அந்த டைப் மாறி இருக்கு. தீயாம மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து தீஞ்சிருங்க டக்குன்னு. ஏன்னா வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி லோ ஃப்ளேம்ல வச்சு உங்களால பண்ண முடியும், இந்த மாதிரி நல்லா வருதுனாக்கா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. இதுல ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல் நமக்கு போகணும். நம்ம அலசும் போதே பண்ணி எடுத்துட்டோம், இருந்தாலும் நம்ம வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
ஒரு மூணுல இருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் சின்ன சின்னதாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி தேவையோ, நீங்கள் காரம் எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. காரம் ரொம்ப போட்டுறாதீங்க, ஏன்னா நம்ம மிளகுத்தூளும் இதில் ஆட் பண்ணுவோம். சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேங்க. பத்துலனா திருப்பி நான் போட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலா எல்லாத்தையுமே வந்து நம்ம மீன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சிக்கன் சுக்காலாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, நம்ம அந்த மாதிரி தாங்க இதை பரட்டி எடுக்க போகிறோம். தண்ணி ரொம்பவும் ஊற்றாத, கரெக்டாக எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஊற்றி நம்ம வந்து பெரட்டின மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் மாதிரியே இருக்குங்க நீங்கள் இதை சாப்பிடும் போது உங்களுக்கு டேஸ்ட்டு. ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் வேகட்டும்ன்றதுக்காக ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து நல்லா வந்து கீழேயும் மேலேயும் பெரட்டி விட்டுக்கோங்க. எல்லா சைடில் இருக்கிற மிளகாய் எல்லாத்தையுமே வந்து அந்த மீனில் படுற மாதிரி தள்ளி விட்டுக்கலாம், தண்ணி ஊற்றிட்டு. ஓகேங்க, இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் கொஞ்சமாக ஒரு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இவ்வளோ தண்ணி மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன், இதுக்கு மேலே நான் தண்ணி சேர்க்கல. நல்லா வந்து ஒரு கால் சோம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. சைடில் இருக்கிற மசாலா எல்லாமே வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம அந்த தண்ணி கூட சேர்ந்து மர்ஜ் ஆகிடும். அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் இது. இப்போ நம்ம உப்பு மட்டும் பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குங்க. உப்பு மட்டும் லைட்டாக தூவிக்கோங்க மேலே, ரொம்ப போட்டுற வேண்டாம். ஸோ இந்த அளவு எடுத்துக்கிறேன்.
உப்பு போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. ஓகே, நல்லா கொதிக்கட்டோங்க. ஒரு பிளேட் ஒன்று போட்டு நல்லா வந்து அந்த மிளகாத்தூளுடைய ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம மூடி போட்டுக்கலாம். அப்போதாங்க நமக்கு நல்லா கொதிச்சு வரும், மிளகாத்தூள் ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து நாலு நிமிஷங்க நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நமக்கு கொஞ்சம் சுண்டிடும். அதுக்கப்புறம் நம்ம மிளகுத்தூள் போட்டு நம்ம இறக்கலாம்.
ஸோ இப்போ வந்து எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நல்லா கொதிச்சிருக்குங்களா இப்போ. ஸோ இப்போ இது நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நமக்கு கெட்டி பதம் வரணுங்க. அப்போ தான் நம்ம மிளகுத்தூளை போட்டு நம்ம இறக்க முடியும். ஸோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு அப்படியே கொதிக்கிட்டாங்க ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ கிளறி விட்டீங்கன்னா மட்டும்தான் நமக்கு கீழே அடி பிடிக்காத இருக்குங்க. நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னாக்கா கீழே அடி பிடிச்சிருச்சுன்னா சாப்பிடும் போது நமக்கு வந்து டேஸ்ட் வந்து அடிச்சு அடி பிடிச்ச ஸ்மெல்லாக தான் நமக்கு தெரியும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. சைடில் இருக்கிறது எல்லாமே நல்லாவே எடுத்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது பாருங்க, நம்மளுடைய மீன் ஷேப் வந்து நல்லாவே மாறி இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் திக்கான பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதில் வந்து மிளகுத்தூள் தூவி நம்ம இறக்கிடலாம். அப்போதாங்க நமக்கு நல்லா பெரட்ட முடியும்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நமக்கு திக்காயிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா இந்த ஓரத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, இப்படி எடுத்தாலே வந்து நமக்கு நல்லாவே வரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு தூளை தூவிக்கலாம். மிளகுத்தூள் ஆல்ரெடி வீட்டில் அரைச்சி வச்ச மிளகுத்தூள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டரை ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சில பேர் காரம் கம்மியாக சாப்பிடுவோம், ஏன்னா ஆல்ரெடி மிளகாத்தூளும் நம்ம இதில் போட்டிருக்கோம் இல்லைங்களா. ஸோ இதை நல்லா வச்சு இப்போ ஒரு கிளறு கிளறிக்கலாம். சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, நல்லா பெரட்டின மாதிரி நல்லா வந்து இந்த தண்ணி எல்லாமே நமக்கு ட்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய கனவா மீன் பெரட்டல் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. தெரியுதுங்களா? பாருங்க எவ்வளோ அழகா வந்து மீன் எல்லாமே வெந்து நமக்கு நல்லா வந்திருக்கு. ஸோ ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே சும்மா அப்படி கிளறி விட்டுட்டே இருங்க. இன்னும் நல்லா திக்கான பதத்துக்கு நமக்கு வந்துடும்.
ஸோ எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்ககிட்ட உங்ககிட்ட என்னால் தொடர்ந்து பேச முடியலங்க. ஏன்னா வந்து லைவ்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. என்னன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சிருவேன். ஸோ இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு சேனல்ல அப்லோட் ஆகும். அப்போ நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ என்னால் உங்ககிட்ட பேச முடியலன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. நல்லா வந்து இப்போ நமக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்மளுடைய மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நம்ம வேக விடல. ரொம்ப வெந்துச்சுனாக்கா நமக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்காதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கறி மாதிரி நல்லா நமக்கு அழகாக வெந்து வந்திருக்குங்களா. ஸோ இதை வந்து நீங்கள் சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் அடிக்கடி இதை எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப நல்ல ஒரு ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே இதில் இருக்குங்க. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லாவே உங்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனைக்கு, இந்த குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது சாப்பிடலாங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுங்க இது. ஸோ ஓகேங்க, நம்மளுடைய டிஷ் வந்து இப்போ நமக்கு ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு ஹைப் பட்டன் வந்துச்சுனாக்கா ஹைப் பாயிண்ட் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஹை பாயிண்ட் பாயிண்ட் கொடுங்க. ஓகேங்களா? ஓகே, டாடா, பாய். வேற ஒரு நல்ல வீடியோ உங்களை மீட் பண்றேன்.
என்னை.